Hey guys, welcome to Saro Story. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நார்த் கேரோலினா துர்ஹாமில் இருக்க ஒரு யூனிக் ரெஸ்டாரண்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து the unscripted igloo restaurant. So இங்கே வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் நிறைய igloo ஷேப்பில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நைட் டைம் போனோன்னா நல்லா லைட்டிங்ஸ்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பர் பர்சனுக்கு வந்து sixty dollars and three course meal along with டெசர்ட்டும் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தோன்னா டிசம்பர் கிறிஸ்மஸ்க்கு முன்னாடியிலேருந்து ஃபெப்ரவரி வரைக்கும் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் ஒய்ஃப் ஒரு ஒரு லவரோட யூனிக்கான எக்ஸ்பீரியன்ஸ்க்கு டேட் கூப்பிட்டு போகணுன்னா கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து செக் அவுட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா அது இப்படி தான் இருக்குது, ஃபுல்லாக இக்லூஸு. ஸோ இந்த ஒன்று எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து அப்படியே ஜிப்பை போட்டு வச்சுருக்கு. ஸோ உள்ளே இருக்க ஹாட்னஸ் வந்து வெளியே போயிடாமல் இருக்கிறதுக்கு. தண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தாங்களா?
நான் கூட ஏதோ ஒரு சூப்போ காஃபியோ இருக்கும்னு நினைச்சேன்.
அதான் சூப்புன்னு வேற என்ன வேற கூப்பிட்டு வந்தீங்களே ஃபோட்டோ எடுக்கிறது வந்து.
சரி,
சுட்டு தண்ணி தான் கொடுத்துருக்காங்க. I think எல்லா மீனும் காசுன்னு நினைக்கிறேன். எல்லாம் Rate ஆனால் பங்கமாக இருக்கு ஒன்று ஒன்றும்.
நான் கேட்டுட்டு வரேன். Does it include?
ஆ கேட்டு வாங்க. ஸோ நாங்கள் இப்போ வந்து அந்த இக்லூக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே பார்த்தோன்னா ஒரு ஹீட்டர் வச்சுருக்காங்க, நல்லா வார்மாக இருக்குது. அப்புறம் ஒரு க்யூட்டான ஸ்பேஸ். ஒரு இதில் இக்லூவில் வந்து பத்து பேர் வந்து அகாமடேட் பண்ணிக்கலாம். ஆமாண்டி தங்கம். உள்ளே வந்து க்யூட்டாக இப்படி லைட்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து மெனுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன ஐட்டம் வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். என்னடி தங்கம், டச் பண்ணலாமா இதை ஹீட்டரை?
இல்லைன்னு நினைக்கிறேன். ப்ராப்ளம் இப்போ கூட இல்லை.
அப்போ ஓகே, அவ்வளோ விடலாம் ஃப்ரீயாக. சம்மு இது இப்போ லைட் அடிச்சுன்னு அப்படியே எக்ஸைட் ஆகுது. தொடக்கூடாது பாப்பா. ஊ பாப்பாக்கோவா? ம் ஏறி ஏறி இருக்கு இருக்கு. ம் வெளியே செம்ம சில்லுன்னு இருக்குது, உள்ளே வந்தோன்னா நல்லா வார்மாக இருக்குது. செம்ம க்யூட்டாக இருக்குது. இந்த இன்னைக்கு நிறைய பேர் வரல போல இருக்குது, எல்லா இக்லும் காலியாக இருக்குது பாருங்க. ஆக்சுவலி இது கிறிஸ்மஸ் டைமில் ரொம்ப ஸ்பெஷல். இது கிறிஸ்மஸ் டைம் வந்தோன்னா
உள்ள இருந்து பார்த்தா எப்படா தெரியும்? வெளியில இருந்து போய் காட்டுறாங்க.
So igloo restaurant பார்த்தோன்னா நாங்கள் வந்து இப்போ மேலே போயிருந்தோம்ல, அங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டில் ஏதோ இது போல் இருக்குது, லைக் அந்த டிஷ்வாஷர் ஏதோ ஒர்க் செய்யலையா. ஸோ ஈச் பிளேட் சானிடைஸ் பண்ண முடியாது அப்படின்ட்டு வேணா டேக்அவே பாக்ஸில் எடுத்துக்கோங்க, இல்லை கேன்சல் பண்ணிவிடுங்க நாங்கள். சரி, அதனால் நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம், எதுக்கு டேக்அவே பாக்ஸில் சாப்பிட்றதுக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் இப்போ நெக்ஸ்ட்டு பக்கத்தில் இருக்க அந்த நாகாஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். பட் நல்லா இருந்துச்சு, வேண்டிய அளவு ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு. ஏன்னா இங்கே ஃபுல்லாக அங்கே வச்சுருந்த மெனு பார்த்தோன்னா ஃபுல்லாக எந்த மெனு தான் வச்சுருக்காங்க. இங்கே அமெரிக்கன் சாப்பிட்ற மெனு தான். Sixty dollars per person with ரிசர்வேஷனோட வந்து நமக்கு ஃபுட்டும் இன்க்ளூடட். ஒரு three course four course meal நினைக்கிறேன், வித் டெசர்ட்டோட இன்க்ளூடட் தான். பட் இன்றைக்கான எதுவுமே இல்லை போல இருக்குது, வெறும் பார் மட்டும் ஓப்பன் ஆயிருக்கு. எல்லாம் மேலே வராங்க, பாரில் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் அதெல்லாம் குடிக்காதனால நாங்கள் இப்போ அடுத்து வந்து நாகாஸ் போயிட்டுருக்கோம். சம்மோ இப்போ சொல்கிற தங்கம் தங்கம் இதை சொல்ல வந்தது.
மாமா.
ஆமாம் ஆமாம், ஓகே.
மாமா.
ஸோ நீங்கள் வந்து ஸ்பெஷல் லொக்கேஷனுக்கு வரதா இருந்தீங்கன்னா வாங்க. பட் இது நிறையா வாட்டி இதுமாதிரி நடந்திருக்கு போல். நான் ரிவ்யூஸ்லேயும் ஒரு வாட்டி பார்த்தேன் இதே மாதிரி இந்த அன்ஸ்கிரிப்டட் இக்லூக்கு வந்து கொடுத்துருந்தாங்க இன்னொருத்தங்களும். பட் வேர்த் தான், சிக்ஸ்டி டாலர்ஸ்க்கு த்ரீ கோர்ஸ் மெனு. ஒரு நல்ல அட்மாஸ்பியர், ஒரு நல்ல ஒரு டேட், டின்னர் டேட் கூப்பிட்டு வந்தோன்னா செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு இடமே. ஓகே, நெக்ஸ்ட்டு நாகாஸ் போயிட்டு சாப்பிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செரோ ஸ்டோரிக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.